Hi, இங்கே வந்து கம்மாயில் வந்து மீன் பெரிய பெரிய மீனாக இருக்குன்னு சொல்லி
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீன் வெட்டுறதுக்கு வந்துருக்கேன்.
யாருங்க சேர்ந்து தண்ணி மீன். ஒரு மீனை வெட்டிட்டாரு, வீடியோ எடுக்க மறந்துட்டான்.
இங்கே
கண்டு
விரா மீன்
விரா மீன் நல்ல பெரிய மீனாக வெட்டிருக்கு. அமுக்கி போடு. யாருங்க மீன் எப்படி படுத்து கிடக்குன்னு.
மண்டை இந்த இருக்கு, அதெல்லாம் மண்டைங்க. ஹாய், இங்கே வந்து கம்மாயில் வந்து மீன் பெரிய பெரிய மீனாக இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டு வந்திருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீன் வெட்டுறதுக்கு வந்துருக்கேன் சொல்லியிருக்காங்க.
போய் பார்ப்போம் இன்னைக்கு எப்படி மீன் இருக்குன்னு. வாங்க நேரா.
வாங்க போ. சரி வாங்க, பாய். வாங்க வாங்க.
ஏ விரா மீன் வா.
விரா மீன்
ம், ஒரு மீன் நிற்க தெரியுதா பாருங்க.
வேற தண்டி தான்டா அது.
அமுக்கி போடு. யாருங்க மீன் எப்படி படுத்து கிடக்குன்னு.
வெட்ட வார
இந்த மீனை வெட்டுற
நம்மளோட குறவை மாதிரி இருக்கு.
வெட்டியா? ஒரே வெட்டு வெட்டிவிட்ட.
அப்போ நான் பிளே என்ன மண்டை துண்டா போச்சு.
மண்டையா காணா.
நான் முதல் மீன் ரெண்டு மீனாக வெட்டிவிட்டேன். இந்தா
ரெண்டு மீன் ஆகி போச்சு. முதல் மீன் பார்த்துக்கோங்க.
மண்டை இந்த இருக்கு, அதெல்லாம் மண்டைங்கெல்லாம் கேட்கக்கூடாது. கையில் போடு. ம், முதல் மீன் என்ன மீனுமே
இன்னும் பெரிய மீன் வெட்டுவான், சின்ன மீன் தான் வெட்டியிருக்கான். இங்கே நடந்து போனாங்க. அந்த ரெண்டு மீன் ரெண்டு மீனை பார்க்காம போயிட்டாரு.
அது புதுசாக இருக்கும். மீன் பார்த்தா
ஒரு மீனை வெட்டிட்டாரு, வீடியோ எடுக்க மறந்துட்டான்.
யாரு
கண்டு
விரா மீன்
விரா மீன் வீடியோ எடுக்க மறந்துட்டான்.
ஓடிக்கிட்டே இருந்துச்சு. நல்லா ஒரு போடு.
யாருங்க எந்த மீன் பாருங்க. தூக்கி போய் கரையில் எப்படி தூக்கி போடு பாருங்க.
நல்ல மீன். ம்,
நாங்கள் எடுத்தாலும் மாதிரி தெரிஞ்சு நல்ல பெரிய மீனாக வெட்டியிருக்கு.
விரா மீன்
வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதை வீடியோ புதுசு நாப்பாயிக்கிச்சு.
வாரிட்டு வர விளைய தெரிஞ்சு.
நல்ல வேலை.
வாங்க போவாங்க.
ம், யாரும் தெரியல.
சரி
சரி அடிக்காது. நீ துறஞ்சி மசுரு.
நான் லைட்டை நான் எங்கேயோ பின்னாடி ஊட்டியாச்சு.
வெட்டிடுறியா வெட்டம்?
உனக்கு தோப்பு இருந்துச்சுன்னா வெட்டு.
அப்படியே ஏறு, நானும் ஏறுறேன்.
ஆமாம்.
தண்ணி தான் கூட கிடக்குற மாதிரி இருக்கு.
ம்.
வெட்டு விழுமாடா? பெரிய கத்தியை கொண்டாடா, அப்படியே அந்த வெட்டுறா.
என்ன மீன் இருக்கா?
ம்
முழங்கால் தண்ணிக்கு நிற்கிறீங்க.
பெருசாக பழம் ராத்திரி நல்லா ஓட்டியா? எங்கடா? அட பாவி, தண்ணி கொஞ்சம் கூட.
இங்கே ஒரு மீன் நிற்கிது பாருங்க, அதுக்கு மேலே தெரியுதா? பாருங்க தண்ணியில். அங்கே ஒருத்தர் இங்கே ஒருத்தர் வராரு.
இவனை
என்னத்தை அமுக்கிட்ட?
ம்
என்னத்தையும் அமுக்கிட்ட?
இதை குஞ்சு கூட.
ஆ, ரொம்ப போராட்டம் பண்ணி பிடிச்சிக்கிருக்காரு. ஆ, பிடிச்சாரு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வழியாக.
ஏய் தப்ப விட்றாரா?
தவை மட்டும் விட்றாத.
இந்த சரி,
எடுத்து போறேன், எடுத்து போறேன். குடு குடு.
ஏன் ஃப்ரெண்ட்ஸ் எந்த மீன்
இன்னைக்கு சரியான வேட்டை ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னும் நினைப்பு ஓடி.
இன்னைக்கு சரியான வேட்டை ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வேறு லெவல் வேட்டை.
ஏய் அதுதான் பொடிச்சா
அங்கிட்டு அங்கிட்டு நீ தரைய பக்கம் இல்ல.
ம் வந்துருமா?
ஆ, இந்த படம் அப்பயே ஒரு பட்டு தான் இருக்குது.
இந்த ரோடா
அப்பயும் பள்ளமாக தானே இருக்கு.
இல்லை இன்னும் வெளியே பொக்கலை. அந்த கையில் அமுக்காத, கையில் எப்படி
ஆ கூடாது.
ஏன்டா கூட
அட ரெண்டு இது ஒரே இடத்துல வந்துக்குது.
ரெண்டே அமுக்கு ஒன்றா ஒன்று ஓடி போச்சு.
சரி இதே நமக்கு ஏரியா.
இந்த ரெண்டு மீன்
வெட்டினா வேஸ்டா போயிடும்.
எங்கடா?
இந்த
இந்த அமுக்கி வெட்டினா ரெண்டாக போயிடும்.
இந்த ஒன்று நிற்கிது.
இந்த இங்கெல்லாம் போயிருச்சு.
இந்த
இந்த இதையும் அமைக்க பிடிச்சி இந்த
கொஞ்சம் பத்து ரூபா
வீடியோ பிளான்ல இருக்குது.
இந்த புல்லுக்குள்ள பாருங்கடா, புல்லுக்குள்ளாண்டா உழுவு பூரா இருக்கு. தெரியாது, ஆனால் விட்டு பார்க்கணும். பிடிச்சி அவ்வளோ நல்ல உழுவாது.
ம்
இந்த மாதிரி உழுவாண்டா அந்த வெடி விட்டு கிடந்துச்சு, கரெக்ட்னு போயிருச்சுடா.
மீனை கம்மி நல்ல உழுவ.
இந்த கலருக்கு ஒன்றும் தெரியாதா, அப்படியே கிடக்குடா.
எப்படி இந்த
நல்ல உழுவ. இது விடு, வெட்டுல
நிற்கிறேன் நல்ல ஒரு ஓடம்.
டக்குன்னு அமுக்கி விடு. அட என்ன சரியா இருக்கும்டா.
செல்லு
செல்லுன்றது
அட என்ன பொசுக்குன்னு உள்ள போயிட்ட.
விட்டியாடா?
ஏன்டா
சம்பவம் ஆகி போச்சு விளாண்டு போட்டு விட்டுக்கலாம்.
வீடியோ எடுத்துட்டியா?
இன்னைக்கு நம்மால் நீச்சல் அடிச்சா சொன்னீங்களா?
ஐயோ ஐயோ, அங்கிட்டு போலாமா?
இன்னைக்கு நாலு மணி நேரம் ஆகுமோ? ஒத்துருக்கோ
நல்லா பாருங்க.
உள்ளதே இருக்கு.
புல்லு ஓவரா
நான் பிடிச்சி போடா பேசி
எதையும் விட்டுறாரா?
இங்கே பிடிச்சி விடு, நல்லா பிடிச்சிக்க, தவிரும் பெருமை இல்லை.
சரி
ம் கொடு. அது இருக்குண்ணா. பிடிச்சியா சிவா? சரியா? ம் நல்லா பிடிச்சிக்க.
டீயை கொண்டாங்கடா.
இந்த இருக்குடா கொண்டா.
இப்படி மேலே ஏறிக்க.
தவிரம் அப்படியே உட்காந்து கொண்டா.
ஓ லைட் ஒழிச்சது செல்லு அப்படியே தெரியுது.
வெளிச்சம் தெரியலையாடா, மூஞ்சி தெரியலையாடா.
நல்ல மீன். வாங்க தொடர்ந்து வேட்டையாடுவோம்.
புரியுதுங்களா?
இப்போ தான் இப்போ தோட போகிறேன்.
ம்
இப்படி ஒன்று ரெண்டு மீன் ஏற்றுனா பரவாயில்ல.
சரிங்க. வார்த்தை மிஸ் ஆகுமாடா? ம்
இது எங்கிட்ட கூட
இன்னைக்கு வருத்தப்படுவான்டா.
குடைக்கல்
கூடைக்குள் குறவை மீன் பிடி மீன் போட்டு
இதுதான் இருந்துச்சு.
போண்டா போச்சு.
இல்லை நினைக்கிறேன்.
ஏதோ விழுத்து நடிச்சடா.
இருக்கும்டா, வர்றேன். உள்ளதாண்டா இருக்கு.
அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன்.
அப்படி இங்கிட்டு வந்து
பாருங்க, எந்த தண்டி மீன் என்ன
என்ன
அமுக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எந்த மீன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முடியல அப்படியே சிலாக்கில் கை விட்டுடு, சிலாக்கில் கை விட்டுக்க, எடுத்துட்டு அப்படியே தூக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எந்த தண்ணி மீன்
ஃப்ரெண்ட்ஸ் வெற்றிகரமா. ஏய் நல்லா வதக்குன்னு விழுந்துடா.
வீடியோ எடுக்கிறியா?
ம்
நண்டு, நல்ல நண்டு, அம்மா நண்டு.
எடுத்துட்டு வந்துடுறேன்.
முதல் முயற்சிடாது.
இந்த பஸ்ஸுக்காண்டி எல்லாம் சூனா பானா காத்திருக்க வேண்டியதாகி போச்சு.
இது பெருசா
இருக்கட்டும்.
கூட கொண்டா
எப்படி போச்சுடா?
ஏய் எப்படா கழட்டுச்சு?
மறைச்சு என்கிட்ட திரண்டு இருந்திருக்கு, கலட்டி
விளங்கும்டா இப்படி.
என்னத்த அமுக்கிட்ட, என்னத்தையும் அமுக்கிட்ட.
ம் இதாச்சு குஞ்சு. இப்படா.
ஆ இது என்ன ஒரு மீன் வந்துச்சு பாருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye friends.